ஜெயம். அனைவருக்கும் வணக்கம். மிதிலை கம்பராமாயணத்தில் மிதிலை நகரை பற்றி இப்பொழுது நான் பேச இருக்கிறேன். மிதி கண் முதன் முதலாக ராமபிரான் சீதா பிராட்டியை பார்ப்பது இந்த காட்சியில் நான் சொல்ல இருக்கிறேன். மிதிலை நகருக்கு ரா விஸ்வாமித்திரர், ராமர், லட்சுமணர் மூவரும் வந்து கொண்டிருக்கின்றனர். அப்பொழுது மதில் மேல் உள்ள கொடிகள் அசைவது கம்பர் அழகாக வர்ணிக்கிறார். எப்படி என்றால், ராமர் வா என்று கையை கை கூப்பி வணங்குவது போல் இருக்கிறது. ராமர் எதுக்கு மிதிலை நகருக்கு வர வேண்டும்? அப் அவர் வந்து வர வேண்டும், அதற்கு காரணம் இருக்கு. மிதிலை நகரில் அவர் மிது இது அதற்கு கவிஞர் சொல்கிறார், மையறு மலரின் நீங்கியான் செய் மாதவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள். குற்றம் எந்த குற்றமும் செய்யாமல் தாமரை மலரில் நின்று நீங்கி பெண்ணாக உருவெடுத்து, திருமகள் உருவெடுத்து மிதிலை நகரில் பெண்ணாக பிறந்திருக்கிறார். அவரை கைப்பிடிக்க ராமரை அழைப்பது போல் அந்த கொடி சொல்கிறது. மிதிலை நகரில் விஸ்வாமித்தர் மூவரும் மிதிலை நகருக்கு வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அழகான காட்சிகள் எல்லாம் வரும் வழியில் அழகான காட்சிகளை எல்லாம் பார்த்து கொண்டு வருகின்றனர். பக்கத்தில் நடனசாலை ஒன்று இருக்கிறது. அதை அதில் அழகான பெண்கள் எல்லாம் நடனமாடிக்கொண்டும் ஊஞ்சல் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கிறார்கள். மிக அழகாக இருப்பதை ராமர் க நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அரண்மனை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர். அப்பொழுது அரண்மனையின் கன்னி மாடத்தில் சீதா பிராட்டியார் நிற்கிறார். அதை கம்பர் அழகாக வர்ணிக்கிறார். என்னவென்றால், தங்கத்தின் தங்கத்தின் பிரகாசமும் தே இது தங்கத்தின் பிரகாசமும் வண்டு தேனை உறிஞ்சும் ருசியும் பூவின் நறுமணமும் சிறந்த சொற்களாலான கவிதைகளும் உருவான ஒரு பெண் இருக்கிறாள். அவள் அவள் அன்னப்பறவையோடு விளையாடி கொண்டிருக்கிறார். நடுவில் சீதாதேவியார் இருக்கிறார். அப்பொழுது அதை பார்த்த பல மனிதர்கள், இவ்வளவு அழகுள்ள பெண்ணை பார்த்தால் நம்மளுக்கு இரண்டு கண்கள் போதாது, தேவர்களைப் போல இமைக்கா விழிகள் இருந்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். தேவர்கள் இரண்டு கண்கள் மட்டும் நம்மளுக்கு சீதாதேவியின் அழகை பார்க்க வேண்ட முடியாது, ஏழு எட்டு கண்கள் இருந்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். கன்னி மாடத்தில் பல பெண்கள் சீதையோடு இருக்கிறார்கள். அப்பொழுது அதை வந்து கம்பர் எப்படி வர்ணிக்கிறார் என்றால், நூறு கோடி மின்னல்கள் சேர்ந்து உருவான தலைய தலைமை அரசியாக சீதாதேவி மின்னுகிறாள். அந்த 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 நேரத்தில் ராமபிரான் சீதையை பார்க்கிறார், சீதையும் ராமரை பார்க்கிறார். அதைத்தான் கம்பர் அண்ணலும் நோக்கினார் அவளும் நோக்கினாள் என்று கூறுகிறார். ராமர் சீதாதேவியை இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கின்றனர். உடனே மெய் சிலிர்த்து ஒருவர் உள்ளம் ஒருவர் மாறி மாறி பார்த்து கொண்டனர். அப்பொழுது ராமபிரான் நினைக்கிறார், நம்ம எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்க்கவில்லையே, இவளோட இது சீதா பிராட்டியை பார்க்கும்போது நம்மளுக்கு ஏதோ மனம் எதுவோ சொல்கிறதே என்று ரெண்டு பேரும் கலக்கம் அடைகின்றனர். ஸ்ரீ ராமஜெயம். சீதா புகழ் ராமனுக்கே. நன்றி, வணக்கம்.